ADMK என்ற ஒரு கட்சி தோன்றியதற்கு 1000 காரணங்கள் சொல்லப்படலாம். ஆனால் அதன் நிறுவனரால் முன்வைக்கப்பட்ட காரணம் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதுதான். அந்த நிறுவனரின் அன்புக்கு பாத்திரமாய் இருந்துவிட்டு பின்னர் பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து கட்சியின் ஒற்றை தலைமையாய் மாறி தமிழக முதல்வராகவும் ஆன ஜெயலலிதா செய்த இமாலய ஊழல்களை பாரீர் என்றுதான் தனது அடுத்த அத்தியாயத்தை தொடங்குகிறார் Dr.Ramadoss. தமிழக அரசியல் வரலாற்றில் ஜெயலலிதா ஆட்சி செய்த 1991-96 ஆட்சி காலத்தை விட மிக மோசமான ஆட்சி காலத்தை உலகில் எந்த பகுதியிலும் மக்கள் பார்த்திருக்க மாட்டார்கள் என்று ஜெயலலிதாவின் ஆட்சி நிர்வாகத்தை ஆச்சரியத்தோடு விளக்குகிறார் ராமதாஸ். வழக்கமாக தேர்தல் வந்தால் எதிர்க்கட்சிகள் தான் ஆளும் கட்சியை வீழ்த்த வேண்டும் என கோபத்தில் இருப்பார்கள். ஆனால் ஜெயலலிதாவின் அலங்கோல ஆட்சியால் எப்போது அதிமுகவை வீட்டுக்கு அனுப்பலாம் என மக்கள் காத்திருந்ததாகவும் அவர் கூறுகிறார். அந்த கட்சியோடு கூட்டணி வைப்பதை எதிர்த்து உலகிலேயே இல்லாத வகையில் ஒரு புது கட்சியே உருவானதையும் எடுத்துரைக்கிறார் ராமதாஸ். அந்த காலகட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும் அதிமுகவினரை மக்கள் விரட்டி அடித்தார்கள் என்று இப்போது அதிமுகவுக்கு பிரச்சாரம் செய்ய காத்திருக்கும் ராமதாஸ் சொல்கிறார். மக்களின் வெறுப்பை மட்டுமே சம்பாதித்த அதிமுக அந்நாளில் வென்ற இடங்கள் 4 மட்டும்தான். ஊரறிய ஊழல் செய்து ஆட்சியை பறிகொடுத்த ஜெயலலிதா தான் போட்டியிட்ட பர்கூர் தொகுதியில் படுதோல்வி அடைந்ததையும் வாக்கு எண்ணிக்கையோடு வர்ணிக்கிறார் ராமதாஸ். அது மட்டுமல்ல, தற்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவரது எடப்பாடி தொகுதியில் 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டதாகவும் கூறுகிறார். எடப்பாடியை வீழ்த்தியது தங்களுடைய பாமக வேட்பாளர் தான் என்று பெருமைப்படுகிறார் ராமதாஸ். இப்போது அவர்தான் எடப்பாடியை தூக்கி நிறுத்த தயாராகியிருக்கிறார். படுதோல்விக்கு பொறுப்பேற்க ஜெயலலிதாவுக்கு மனமில்லாமல் தேர்தல் ஆணையர் தனக்கு எதிராக சதி செய்வதாக குறிப்பிட்டார் என்றும் ராமதாஸ் நினைவூட்டுகிறார். குரூர மனப்பான்மையும் பாசிச தன்மையும் கொண்டவர்களால் மட்டுமே இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை கூற முடியும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் மீது 33 வழக்குகள் அடிப்படை ஆதாரத்துடன் பதிவு செய்யப்பட்ட வரலாறு ஜெயலலிதாவுக்கு மட்டுமே வாய்த்தது என்று கூறியிருப்பதோடு அந்த ஊழல்களை பட்டியலிடவும் ராமதாஸ் தவறவில்லை. சொத்து குவிப்பு வழக்கு, நிலக்கரி இறக்குமதி ஊழல் வழக்கு, டான்சி வழக்கு, பிளசன்ட் ஸ்டே வழக்கு, தொலைக்காட்சி பெட்டி ஊழல், பிறந்த நாள் பரிசு வழக்கு, வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யாத வழக்கு, ஹைதராபாத் திராட்சை தோட்ட வருமான வழக்கு, தெற்காசிய விளையாட்டுப் போட்டி விளம்பர வழக்கு, கிரானைட் குவாரி வழக்கு, ஸ்பிக் பங்கு வழக்கு, வெளிநாட்டிலிருந்து பணம் பெற்ற வழக்கு என அடுத்தடுத்து அடுக்கிக் கொண்டே போகிறார் ராமதாஸ்.
இந்த வழக்குகளிலிருந்து தப்பிக்க ஜெயலலிதா நீதிமன்றங்களில் உருண்டு புரண்டு அழுதும் அவரால் சிறைக்கு செல்வதை தடுக்க முடியவில்லை. ஜெயலலிதா கைது செய்யப்பட்டதை தமிழக மக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடும் அளவுக்கு அவரது அலப்பறைகள் இருந்தன என்றும் புட்டு புட்டு வைக்கிறார் இன்றைய அதிமுகவின் கூட்டாளி ராமதாஸ். ஊழல் என்றால் அதிமுக, அதிமுக என்றால் ஊழல் எனும் அளவுக்கு இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அதிமுகவின் ஊழல்கள் பிரபலமடைந்தன. பிலிப்பைன்ஸ் அதிபரின் மனைவி இமால்டா மார்க்கோஸை மிஞ்சும் அளவுக்கு ஜெயலலிதா ஊழல் செய்தார். ஆடம்பர வாழ்வு வாழ்ந்தார். இந்தியா ஜனநாயக நாடாக இருந்தாலும் ஜெயலலிதா மட்டும் சர்வாதிகாரியாகவே ஆட்சி செய்தார் எனவும் ராமதாஸ் குறிப்பிடுகிறார். தங்கத்தாரகை, புரட்சி தலைவி, அம்மா என்று எத்தனையோ புகழ் பெயர்களால் அதிமுகவினர் ஜெயலலிதாவை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராமதாஸ் ஜெயலலிதாவுக்கு வைத்த பெயர் ஊழல் சுனாமி. கண்ணில் பட்ட பொருட்களை எல்லாம் வாரி சுருட்டும் சுனாமியைப் போல கண்ணில் பட்ட சொத்துக்களை எல்லாம் ஊழல் செய்து சுருட்டியவர் என்ற அர்த்தத்தில் ஜெயலலிதாவுக்கு பெயர் வைத்திருக்கிறார் ராமதாஸ். ஆனால் இப்போது அவரையே அந்த சுனாமி சுருட்டி போட்டிருப்பது எப்படி என்பது மருத்துவரையாவுக்கே வெளிச்சம்.